Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். சளி இதெல்லாம் பிடிச்சிருந்தா இந்த கொள்ளு ரசம் சாப்பிட்டா நல்லா சரியாகும். நான் கொஞ்சமாக உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் உளுந்து இருக்கும், அவ்வளோதான். நல்லா அது கழுவிட்டு அலசி எடுத்துக்கோங்க. அலசி ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் மண் சட்டியில் தான் வேக வைக்கலான் இருந்தேன். சரி டைம் ஆகுங்கிறதால குக்கரில் வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. நான் வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு மூணு விசில் விட்டால் போதும், உளுந்து நல்லா வெந்துடும். நல்லா வெந்தாச்சு. உங்களுக்கு த அந்த தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், நான் மஞ்சத்தூள், மிளகு சீரகம் வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அது எடுத்தாச்சு. கொத்தமல்லி, புளி கொஞ்சமாக, எவ்வளோ ரசம் வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சாச்சு. கடுகு சீரகம் சூடேறட்டும் நல்லா. கடாய் நல்லா சூடேறினதும் கடுகு சீரகம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும், சளி இருக்கிறவங்களுக்கு இது நல்ல நல்லா கேட்கும். இந்த ரசம் சாப்பிடும் போது சளியெல்லாம் வெளியே வரும். பூண்டு, கருவேப்பிலை, மிளகா போட்டு இது பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பொரியணும். அதுவும் ரொம்ப ஈஸி தான் இது செய்கிறது. இன்னும் மண் சட்டியில் செய்யும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதிலே பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே அதிலே போட்டிருக்கேன். அதை போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள், ஏன்னா இது சீக்கிரம் கருகிற மாதிரி ஆகிடும். அதனால் சிம்மில் வச்சு பண்ணும்போது அது கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். நான் இப்போ ஊற வச்ச புளியெல்லாம் கரைச்சி எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன் வந்திருக்கேன். நல்லா வதங்கின உடனே அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த உளுந்தில் எடுத்த தண்ணி, புளி புளி தண்ணி ரெண்டுமே அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு கொதி வந்த உடனே ரசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இது ரசம் கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசம் வரும். உளுல் அந்த உளுல் உளுல் சொல்லுவாங்க இங்கே. அப்படி சொன்னால் தெரியாது நிறைய பேருக்கு, கொள்ளு சொன்னால் தான் தெரியும். அது கொதிக்கும் போதே நல்லா வீடு ஃபுல்லாக அந்த மணம் இருக்கும் கொள்ளோட ரசம். அதில் வடித்தோம் இல்லைங்களா, அந்த உளுல் வந்து இப்படி தாளித்து எடுத்துக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாயெல்லாம் போட்டு கடுகு சீரகம் போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. இதுவும் வேஸ்ட்டாக போகாது. இதை இன்னொரு மாதிரியும் பண்ணுவாங்க. உளுல வந்து வெல்லம் போட்டு அரைச்சி உருண்டை பிடிச்சி இது பண்ணுவாங்க. அதுவும் சாப்பிட சூப்பராக இருக்கும். ரசம் ரெடி.